ரஜீவன் ரஜீவன் பொங்கல்.
அப்படியே அம்மா உளுந்து வடையும் கொண்டு வந்துட்டா.
ம் நிறைய பலகாரம் எல்லாம் சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா இந்தாங்கோ இந்த கிஃப்ட் உண்டு. கணக்கு இல்லை, சும்மா சின்னதா ஒரு கிஃப்ட். இந்தாங்கோ. இப்ப இது இந்த டிஷர்ட் தான் போட்டு கொண்டு வேற ஓடும்.
அவள் வருவாளா என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா?
வருவாளா வருவாளா வருவாளா.
எங்க புள்ள இருக்க நீ சொல்லடி, கண்ணு முன்ன வந்து நீ கொஞ்சம் நில்லடி.
ராஜாக்கு ஒரு ராணி பிறக்காமையா போக போறா?
ரெண்டு மந்த்
எங்கேயோ இடத்துல பிறந்து தானே இருக்கிறா.
ராணி உள்ளே வாரு.
ராணி இல்லையா அம்மா?
அப்ப ராணி கட்டாயம் தேவை, ராஜா இருந்தா.
விஷயத்துக்கு வாரான் சுத்தி சுத்தி.
ராணி தேவை தானே.
இல்ல ராணி
புதுசா வீடியோ பார்க்க வந்திருந்தா அவைகளுக்காண்டி பாடுவோம்.
சரி.
மனம் விரும்புதே உன்னை.
ஓ அவருக்கு பாடு, அவருக்கு பாடு.
எனக்கு ஒண்ணும் கவலை இல்ல பொடி தங்கம் போ.
சுட சுட பொங்கல், சுட சுட பொங்கல் சாப்பிடுங்க அண்ணே. ரைட். ரஜீவன் ரஜீவன் பொங்கல் பொங்கல் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, நிறைய போட வேண்டாம்.
கொஞ்சம் கொஞ்சம் போடும், எனக்கெல்லாம் கொஞ்சம்
ரைட். ஆ அழகா பாருங்க பொங்கல் அழகு. ரஜீவன் எப்படி இருக்கு?
அந்த ரஜீவனுக்கே சார்வக்கா வேணும், அவனுக்கு அது கூட.
ஓ
கூடிட்டு ஹார்வாக்கா வாங்க. ரஜீவன் கூடிட்டான்.
எனக்கும் கொஞ்சம் தான் சொன்னா.
கொஞ்சம் தான், கொஞ்சம்
சுடுவது சுட சுட.
ஓ சுடுவது
வாழைப்பழம்.
வாழைப்பழம் காணாது கூட என்ன?
இல்ல இல்ல காணுங்க காணும், வாங்க கொடுங்க.
வாழைப்பழம்
இந்த எல்லாத்தையும் விட பெரிய வாழைப்பழம் உனக்கு தான்.
அதுதான்
உரிச்சு தரு ஒண்ணுமே இல்லை.
சரி சரி, நல்லா இருக்கு.
அங்கால கொடுத்துட்டு கடைசியா
கொடுத்துட்டு
தம்பியை கஷ்டப்படுத்துறேன் வேண்டாம்.
சாப்பிடுவாங்க. எப்படி சூடு?
எனக்கு சுடுவது
ஆக பெரிய வாழைப்பழம்
சுடுதோ?
சுட சுட.
ஆமா கொஞ்சம் ஆறுனோன்னு தான் சுடு சாப்பிடணும். சுட சுட கீட்டா இருக்கு.
இந்தா உரிச்ச வாழைப்பழம்
ஆ கடும் சுடுவா.
ம்
ம்
கடைஞ்சு தொண்டைக்கு நல்லா போகணும், சுட்டு கொண்டு என்ன
கடுப்பு.
தொண்டைக்கு நல்லா சூடு போகலாம்.
இருக்கணும்.
கொரோனா இல்லாம போகும்.
ம்
அப்ப இப்பயும் இருக்குன்றீங்க கொரோனா?
நல்லா இருக்கு. பேரிச்சம்பழம் போட்டிருக்கிறீங்களோ?
ம் ம்
பாத்தீங்களா வருது.
எல்லாம் தான் வேண்டி வச்சிருந்த நாங்கள்.
ஓ
ம்
ம்
நீங்கள் வேற துணங்கினபடியால்
இந்த கடலை எல்லாம் இல்லை, அதான்
என்னண்டு
ம்
சொன்ன தான் கடலை இல்லை, அவல் இல்லை.
கடலை இல்லை.
அதாவது
சரி அப்படி இல்லை, அது சரஸ்வதி பூசைக்கு தான் கடலை அவல் அதெல்லாம்.
ம்
பொங்கல், பொங்கலுக்கு பொங்கல் தான் மெயின்.
பொங்கலோ பொங்கல்.
ம்
எனக்கு இதெல்லாம் மழையால உண்டு
நல்ல இனிப்பா, உண்மைதான்.
ம்
அல்லாடி உண்மையா வெறும்
நல்ல இனிப்பான இதமான பொங்கல் சாப்பிட்டு கொண்டு அப்படியே அம்மா உளுந்து வடையும் கொண்டு வந்துட்டா.
ம் நிறைய பலகாரம் எல்லாம் சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா இவ்வளவு பலகாரம் சுட்டிருக்காங்க. நான்
ம்
ம்
நீங்க சாப்பிடுங்க. சாப்பிடு.
ஓகே, இந்தியன் சீன் வந்து மறக்கலாம இருக்கும். என்னன்னா என்ன சொன்னா அந்த மழையும் நல்லா பெஞ்சோன்னு இருக்கு, நல்லா சுட சுட சக்கரை பொங்கல். அதுலயும் வந்து உண்மைக்குமே எனக்கு இங்க வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஆயிருந்தது. என்னன்னு சொன்னா நீங்களும் வந்து ரஜீவன், அது அப்புறம் அந்த ரஜீவன் அம்மா அவங்க தங்காண்ட வழிநடத்தலோட முன்னிட்டு பொங்கல் எல்லாம் சேர்ந்தது. மற்றது வந்து ஸ்பெஷலி ஒரு கெஸ்டா வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து ரஜீவன் வீட்டுல இப்படி பொங்கல் செஞ்சது எங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷத்தோட இன்னும் சந்தோஷம் அண்ட் சர்ப்ரைஸ் எல்லாம் செய்ய சில விஷயங்கள் காத்திருக்குது. ஆனா பொங்கல் வந்து நல்லா சுடுற நாடு என்ன செய்ய முடியும், சாப்பிட்டுட்டு மீதியான விஷயங்களை தொடருவோம். என்ன ரஜீவன் ஓகேயா?
நிச்சயமா நிச்சயமா.
ரஜீவன் சொல்ல டபுள் ஓகேன்ற
ஓகே. ஆ, பொங்கல் சூப்பரா இருக்குது. இனிப்பும் ஆக கூட இல்லை, அளவா அப்படி அப்படி இருக்கு.
அம்மா செய்தா சொல்லவா வேணும், எல்லாமே இதை மாதிரி தான் இருக்கும்.
என்ன
அம்மா இந்த சிறந்த முறையில பொங்கலுக்கு அம்மாவுக்கு ஒரு பரிசு கொடுக்க தான்
வயசு கொடுக்கத்தான் வேணும்.
ஓ
ஏன்னா அளவா இருக்கு, ஆக இனிப்பும் கூட இல்லை.
ம்
பொங்கல் மட்டுமில்ல, அம்மாவுக்கு இப்ப சரியான கஷ்டம் என்னண்டா, ஏழாத ஆளால பலகாரம் சுடுங்கோ
ம்
அப்படியோ?
பலகாரம் சுடுங்கோ அது செய்யுங்க இது செய்யுங்கோன்னு போட்டு வாட்டி எடுத்துட்டு ம்
ஆனா அண்டைய கூட பார்க்க அப்படி தெரியலையே. நல்ல என்ன சொல்ற, ரெட்டிப்பான வெலனோட இருக்கிற அம்மா.
ஒரு ஒரு மூன்று நாளா சரியான ஏழாவது.
ம்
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 உண்மை நம்ம தனியாவே இவ்வளவு பலகாரம் எல்லாம் செய்திருக்காண்டா. ரஜீவன் விட்ட வந்தாச்சு, வடிவா என்ன பொங்கல் எல்லாம் வடிவா சாப்பிட்டாச்சு.
பாய்
இப்ப நாங்க இப்படி கதைக்கிற பார்க்க வந்தா என்னன்னு சொன்னா பினிஷிங் அன்னைக்கெல்லாம் இல்ல, நாம இனிதான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்.
இதான் ஆரம்பம்.
இருந்தாலும் வந்து மங்களகரமான நாள்ல இப்படியான என்ன சொல்ல இந்த ட்ரெஸ்ஸோட வச்சு என்னால எந்த அளவு ஒரு கிஃப்ட் வேண்டி வந்திருப்பேன். அதுக்காக இவருக்கு இல்லை, இவர் வந்து மில்லியன் ரஜீவன் இல்ல. சோ அப்ப எனக்கு வந்து உங்க அம்மாவுக்கு நான் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னா கண்டிப்பா இந்த வருஷம் பிறந்த நாள் உங்களுக்கு வந்து செய்வேன்னு சொல்லிட்டு அது கண்டிப்பா நடக்கும். அதுக்கிடையில வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ரஜீவன் அம்மா எங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷலான என்ன அவசரம் மாதிரி அதை வந்து நல்ல துல்லியமா நல்ல ஒரு சூப்பரான பொங்கல் செஞ்சு தந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எத்தனையோ வகையான பலகாரங்கள். அப்ப இதெல்லாம் உண்மைக்குமே எவ்வளவு ஒரு சந்தோஷமான நிகழ்வு. அப்ப எங்களால இயன்ற அளவு முதல்ல அப்ப நாங்க அம்மாவுக்கு உண்மையா பொங்கல் வாழ்த்து சொல்லி போட்டு வாங்க. முதல்ல எங்க பிரியமான அம்மா, அம்மாமா எப்பவுமே நான் மகளா தான் பார்க்க நம்ம பொங்கல் வாழ்த்துக்கள் அம்மா. இந்தாங்கோ இந்த கிஃப்ட் உண்டு, கணக்கு இல்லை, சும்மா சின்னதா ஒரு கிஃப்ட் சரிதானே? ம் தங்க வாங்கோ, அவருக்கெல்லாம் இல்லை.
வேண்டாம்,
சி அவருக்கு அவருக்கு நான் கொடுக்க மாட்டேன், அவர் தான் ஆக்களுக்கு கொடுக்கணும்.
எனக்கு வேண்டாம். நீங்களே தராம விட்டீங்க, நீங்க தராம விட்டீங்கடா கடவுளை பெருசா தருவார்.
என்னண்டு தங்கா பொங்கல் வாழ்த்துக்கள். நல்லா அண்ணாவோட சேர்ந்து என்ன சொல்ற, நல்ல வழி நடத்தலாம் பொங்கல் எல்லாம் செஞ்சிருக்கு. நான் நீர் வரமாட்டீராக நாம சொன்ன இடையில கிளாஸ் போயிட்டேன் வந்துட்டீரேன்னு. இந்தாங்க, thank you. தம்பி குட்டி இந்த எதிர்பாராத பிறகு மறுபடியும் அப்புறம் இங்க மில்லியன் ரஜீவனுக்கு அப்படி செய்வேனே நான் காஜு. இந்தாங்கோ, இப்ப இது இந்த டிஷர்ட் தான் போட்டு கொண்டு வேற ஓடும்.
எழும்பி எழும்பி நிக்கணும்.
இல்ல இல்ல சரியா, இப்ப வந்ததுக்கு அமைய வந்து ஏதோ ஒரு சின்ன கிஃப்ட் என்னாலும் கொடுத்தாச்சு. சரி, இப்ப அம்மா ரஜீவனை கூட்டிட்டு போங்க, அவர் ரெஸ்ட் சேஞ்ச் பண்ணிட்டு வரட்டும்.
ஆமா,
சரி, இப்ப பாருங்க, இதுதான் ரஜீவன், மில்லியன் ரஜீவனுக்கு சிம்பிளான ரெஸ்ஸா இருந்தாலும் அவ்வளவு சோ கியூட்.
அக்கா வேண்டி வந்த உடுப்பு.
ஆ கேன்சர் என்ன ஆம்பளை பிள்ளைல கேன்சர்ன்றது அவ்வளவு அழகா இருக்கிறாரு என்ன ரஜீவன்.
எஸ் எஸ், ஆமா ஆமா.
ஓகே, அப்ப ஆ மொட்டை மண்டையான சூப்பரா இருக்குது.
மொட்டை மண்டா மொட்டை மண்டா.
இதுவும் ஸ்டைல் தானே.
ஆமா ஆமா.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு அமைய இன்றைய தினம் வந்து பொங்கல் ஸ்பெஷலா மொட்டை மண்டை அண்ட் கிளீன் சர்வ்.
ம் ஆ இப்போ ஓ jolly vlog சேனல்ல எங்களோட முகத்தை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் இனிமையான
என்ன பாடல் பாட போறீங்க?
இனிமையான தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஓ, இந்த வருஷமும் வந்து எங்களை அடிக்கடி இந்த சேனல்ல நீங்கள் பார்ப்பீங்கள்.
கண்டிப்பாக
வருவோம் வருவோம்.
அப்ப என்ன பாடல் பாட இருக்கீங்க ஜோலி விளக்குல?
சந்திப்போம்.
ஜோலி விளக்குக்கு அக்கா தான் பாட போறோம்.
உண்மையில என்ன சொல்லுங்க, வந்த சந்தோஷம் எல்லாம் நீங்க வந்து நாங்கள் ரஜீவன் விட என்னென்ன கூத்தெல்லாம் அடிச்சுனாங்கன்னு சொல்லிட்டு அதை எஸ்எஸ்சி உலகில பார்க்கலாம். இருந்தாலும் வந்து இந்த நல்ல நாள்ல நாங்கள் ஏன்னா எங்கண்ட சேனல் ரீதியா எங்கண்ட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லணும். அண்ட் ரஜீவனையும் இந்த நல்ல நாள்ல வந்து அவங்களை காண்பிக்கணும்ன்றதுக்கு அமையத்தான் நாங்கள் இப்பொழுது இந்த காணொலி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்.
ம் நிச்சயமா நிச்சயம்.
அதற்கமைய இந்த நாளை வந்து இன்னும் ஸ்பெஷல் டே ஆக்க எங்கண்ட ரஜீவனுடைய ஸ்வீட்டி வாய்ஸ்ல இருந்த ஒரு சில பாடல்கள் உங்களுக்காக.
என்ன நேசிக்கிறதான
அன்புள்ளங்கள் வெண்புள்ளங்கள்
அன்புள்ளங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதுல வந்து எனக்கு முக்கியமா தேவையானாக்கள் அம்மா அப்பா, அப்படி பெரிய ஆக்கள், ஐயா அம்மா அப்பப்பா அப்படியான ஆக்கள்லாம் தேவை.
ம் ஆ சரி.
அவைகளுக்காண்டி ஆரம்பத்துல ஒரு
ஏன் வருஷம் சொல்றீங்க? எல்லா மக்கள் இல்லையா?
நம்பில
அதுக்குள்ளே விஷயம் இருக்குது.
ஆ நம்பலா?
நம்பில
என்ன நம்பலாங்க?
அதால வந்து அவைகளுக்காக ஓ இப்ப நாங்கள் ஒரு பழம் பெரும் பாரம்பரியத்தை தான் முடிச்சுட்டு வந்திருக்கிறோம்.
நம்பிக்கையானக்கள் இருப்பினம் தானே.
எஸ்எஸ்பி விளக்குல பொங்கல்
பொங்கல் பொங்கி முடிச்சு சாப்பிட்டு கலக்கும் வித்தாச்சு. அதான்
ஓ ஸ்பெஷல் கெஸ்ட் எங்களை பாருங்க வந்து கூடவே சைலண்ட்ல இருக்கிறாரு, சைலண்டா இருக்கிறாரு.
ஓ
இந்த தினம் வந்து ஃபர்ஸ்ட் டைமா எங்கட ஜொலி பிளாக்லயும் நான் உங்களை வந்து காண்பிக்கிறேன். அப்புறம் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி விடுங்க பார்த்திபன் அண்ணா.
அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Super super super.
பொங்கலோ பொங்கல்.
ஆ
ஒரு பழைய பாடலோட
ஆரம்பிப்போம்.
ஆரம்பிப்போம்.
ஆரம்பி.
ரைட்.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ணமேனி சிலையேவா, பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ணமேனி சிலையேவா.
வந்த வா வா வா
கோடை காலத்தின் நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா, ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகே அருகே நான் வரவா. அருகில் வந்தது உறவு தந்தது உறவு கொண்டது முதலிரவு, இருவராகவும் ஒருவராகவும் இனிமை தந்தது புது உறவு. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ணமேனி சிலையேவா.
வா.
சூப்பர்.
நான் பாக்குற நேசிக்கிற பழைய ஆக்கள்.
பழைய ஆக்கள்னா
ஓ ஓ
அப்ப உங்களை மாதிரி
வயதானவர்களுக்கு
ஓ
யங் ஜெனரேஷனுக்காக
பழைய ஆக்கள் என்றால் பழைய வந்துடும்.
ஓ எல்லாம் கண்டுபிடிங்க.
டெடிகேட்டடான ஒரு சாங் இப்பொழுது துல்லியமாக வரட்டும்.
இருக்கட்டும், போடுவோம்.
ஓகே ம் ம் ரைட்
ரஜீபன் யங் ஜெனரேஷன்.
வயதானவருக்காக ஒரு பாடல் பாடிட்டார்.
ம்
நீக்கு வந்து இப்படித்தான் அடிக்கிறீங்க, அப்புறம் என்ன?
ம்
ரைட், அடுத்த இளமாக்களுக்கு ஒரு பாடல்.
ஆ
ம்
சரி, ரஜீபன் பட்சுக்கு ஒரு பாடல் படிக்க போறாரு இப்பொழுது.
ம்
ஆ ரஜன் வச்சுக்கு
ம் சரி, ரஜீவன் வச்சுக்கணே. ரைட்
ரஜன் வச்சு
ரைட்
இதுல என்ன ரஜீவன் பட்ச் தெரிய போனாக்கா special song dedicate
right right ஆ right. Rajeevan பச்சிக்கு பச்சிக்கு ரைட் ஓகே பச்சிக்கு ரைட்.
பச்சுக்கு வச்சுக்கு.
முழுமதி அவளது முகமாகும்,
ஆ
கேட்கறதுக்கு
மல்லிகை அவளது மனமாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும், மகரந்த காட்டின் மான்குட்டி அவளது நடையாகும்.
ஆஹா ஆஹா ரஜன் வச்சுக்கு
அவளை ஒரு நாள் நான் பார்த்தேன், இதயம் கொடு என வரம் கேட்டேன், அதை கொடுத்தாளுடனே எடுத்தே சென்று விட்டாள்.
என்னத்தை கொடுத்து என்னத்தை எடுத்தாள்?
ஆ இதயத்தை முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும், மகரந்த காட்டின் மான்குட்டி அவளது நடையாகும்.
ஆஹா ஆஹா.
எப்படி பாரு?
இது ரஜீவன் வச்சு கண்டு சொன்னாங்க. நாங்க உங்களோட வயசுக்குள்ளாக்கிறதா சொன்னாங்க. நீங்கள் உங்களோட கதையே பாடி விட்டீங்களே.
இல்ல அதுலயும் வந்து ஒரு மெலோடிஸ விரும்பின போலக்கண்ணே, அப்படித்தானே?
ஆ என்ன இதயத்தை காலை இடையில ஒன்று வந்துச்சு, என்ன பிரச்சனை?
அது சும்மா அது அது
ஆ கொடுத்தால் எடுத்து கொண்டு போட்டார்.
இன்றைக்கு எல்லாம் பாட்டிலான் கதைக்கணும்.
எல்லாம்
ஓ பாடல் மூலம் தெரியப்படுது.
இருபது வயது வரை என் பெற்றோரின் வசம்
ரைட். அடுத்த ஆஹா
ஆ
இருந்தே, இருபது நிமிடத்திலே நான் உன்வசமாகிவிட்டேன்.
ஆ
இப்ப அவள் வருவாளா, என்னுடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா?
உன்வசமாகிவிட்டேன். வருவாளா வருவாளா வருவாளா.
அப்படி இருக்கு விஷயங்கள்.
இப்ப இதெல்லாம் என்னத்துக்கு பாடுறீங்க? இப்ப உங்களோட வயசுக்கு என்னத்துக்கு சும்மா சூழ்நிலை போடுறீங்க?
எங்களை வயசுக்காரர் இப்படித்தானே.
ரெண்டு பாடல் மூலம் தான் எல்லாத்தையும் வெளிப்படுத்துற தம்பி.
சரி, அப்ப அடுத்த அடுத்த பேச்சு அடுத்த பேச்சு.
ம் அடுத்த பட்சம் நீங்க சொல்லணும். இப்ப
குழந்தை பிள்ளை குழந்தை பிள்ளை
கலைக்கையிலே தம்பி.
சரி, சின்ன பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு என்ன
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை. ம்
அந்த அக்கான பிள்ளை நான் முன்னுக்கு நிக்கிறேன். அந்த அக்கான மருமகன் மருமகன்
ஆ அவனை பார்த்து ஒரு பாடம் உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி.
ஆ உருளைக்கிழங்கு மாதிரி அது மோதகத்துக்கு.
இதாங்க மோதத்துக்குடா மோத குட்டிக்கு.
மருமனுக்கு ஒரு பாட்டு.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. எப்படி எங்க
ஓகே, சந்தோஷம்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எப்படி எங்க பாடல்கள்?
சந்தோஷம் சந்தோஷம், சூப்பர்.
ஆ நல்ல பாட்டு பாட்டு இறங்கி தானே வேகமாகவும் குறைவாகவும்
சொல்லவா வேணுமே ரஜீவன் பாடல்கள். ம்
ம்
ஆள் நல்லா ரசிச்சு பாட்டை முதல் கேட்கிறார்.
இன்றைய தினம் கூட யாராச்சும்
சரிதானே?
ம்
நீட்டா கேட்டுட்டு அதன்படி ஆள் பாடுது.
ம்
நாங்களே மறந்துடுவோம் பாட்டா.
அதான்.
இப்ப எனக்காண்டி ஒரு பாட்டு பாடட்டு.
ஆ இது என்ன முதலே
ஓ அப்புறம் என்ன, நாங்களும் தம்பி களைச்சி போடுவாருன்னு சொல்லி அவரை இரக்கம் பார்க்க
ஆ ஆ பாத்தீங்களா? அங்கே வந்தது கூட்டத்திலே கோயில் புறா
என்னவா
இல்ல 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 அது அது பாட இல்ல,
யாரை இங்கே தேடுதம்மா.
அப்படியா?
அது அது நான் அது பாட மாட்டேன், அது பாட மாட்டேன் நான்.
அப்ப அவள் பறந்து போனாளா?
இல்ல, ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லையால ஒரு ராணியும் இல்லை.
ஐயோ, சுத்தி சுத்தி அங்கதான் ஆள் வருது.
இது மனதளவில் ரொம்ப தம்பி
இனி என்ன செய்யற,
எங்க சுத்தியாலும் கொண்டாந்து அங்கதான் வந்து நிக்கிறேன்.
ஸ்ட்ரக்கா இருக்கிறார்.
இனி என்ன செய்யற? வீடியோ திடீரென்று யாராவது புதுசா வீடியோ பார்க்க வந்திருந்தா அவைகளுக்காண்டி பாடுவோம்.
சரி,
மனம் விரும்புதே உன்னை உன்னை மனம் விரும்புதே.
ஓ எப்படி யாராச்சும் டல்லா இருந்தா என்று இந்த காணொலியை பார்த்தா நல்ல சந்தோஷமா இருப்பாங்க.
நிச்சயமாக நிச்சயமாக சந்தோஷமா இருக்கிறது மட்டும்.
ரஜீவன் பாடல்களை கேட்டதுக்கு கொண்டு வாங்க கொண்டு வாங்க, நீங்க வந்ததை நிப்பாட்டக்கூடாது.
ராஜீவேந்திர அலப்பறைகள் கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க. கத்தாழ அம்மா வெட்டின்னு வந்திருக்கா ராஜீவன்.
போன முறை என்னன்னு சொன்னா நீங்க
ம் ம்
கத்தாழை
வெட்டிட்டு விட்டுட்டு போயிட்டேன் பாத்தீங்களா,
கத்தாழ ம் கத்தாழ கண்
சோற்று கற்றாழை.
எதிர்பார்க்கல.
ஏ கத்தாழ கண்ணால குத்தாத நீ
Thank you. பொய்யா
நீ என்ன
என்ன இல்லாத இட்டு இடிக்காத நீ என்ன
இல்லாத இடிக்காத
எப்படி இவ்வளவு பாடல் திறமை எல்லாம்
இப்படி என்று சொல்லி இல்லாத இடிப்பால் இடிக்காத.
சரியா?
சந்தோஷம். ஆ
என்ன அது பாட்டு? ராஜா என்பார், மந்திரி என்பார், ராஜ்ய மேதரி
ம் ராஜ்யம் இல்லை ஆள,
ஓ இருக்குதானே அப்படி பாடல்.
இல்லையா? அடுத்தது
ராணியும் இல்லை வாழ.
ராணியும் இல்லை வாழ.
ராணி இல்லையா மாலை
அப்ப ராணி கட்டாயம் ராஜா இருந்தா
விஷயத்துக்கு வாரான் சுத்தி சுத்தி.
ராணி தானே
இல்ல, ராஜா இங்க இருக்கிறார், ராணி எங்க இருக்கிறார்?
எங்க இருக்கிறா?
அதானே.
கமெண்ட்ல சொல்லுங்க தெரிஞ்சா.
சரி, மிக விரைவில் வருவா. ராஜாக்கு ஒரு ராணி பிறக்காமையா போக போறா.
ரெண்டு மந்திரி.
எங்கேயோ இடத்துல பிறந்தானே இருக்கிறா.
ம் ம் எங்க புள்ள இருக்க நீ சொல்லடி, கண்ணு முன்ன வந்து நீ கொஞ்சம் நில்லடி, ஒத்தையா பாடுற.
ஏற்ற வேளையில வருவா அந்த ராணி.
எங்க புள்ள நீ இருக்கிறியா?
ஐயோ
ஐயோ, நல்ல அலப்பறையா தான் இருக்கேனே.
ம் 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 ம்
சரியா, என்ன நாங்கள் நாங்கள் பாடெல்லாம் கேட்டோம்.
வெரி ஃபன் உண்மைக்குமே.
டைமும் ஆகுதானே சார்?
ஓம்
என்ன அடுத்த செய்வோம்?
ஓ இங்க வந்து என்ன சொல்லுவாங்க, காலையில வந்து நாங்க இப்ப மதிய பொழுதாவது நேரம் போனதே தெரியல.
மழை
ம்
கலகலப்பா இருக்குது, சந்தோஷம். இன்றைய நாள் இப்படி அமையும் என்றதை
சந்தோஷத்தோடு ரஜேன் சென்று
ம்
நிக்காத
வாரோம், நாங்கள் சென்று
ம்
காத்தான்குத்து போயிட்டார்
வாரோம்.
போ போறீங்க போ போறீங்க.
பாத்தியா.
இல்ல போறேன்னு ஒரு பாடலை பாடுறதான்.
ஆ ஆ ஆ அப்ப நான் சாருக்காக பாடட்டும், சாருக்காக பாடட்டும், உங்களுக்கு பாடட்டும், சாருக்காக
என்ன மாதிரி பாடுறாரு? ஆ, யாருக்கு என்ன?
அவருக்கு பாடு,
பாடு.
ஆ
அவருக்கு பாடு.
எனக்கு ஒண்ணும் கவலை இல்ல போடி தங்கம் போ.
ஐயோ கடவுள்.
சரி, அதான் இப்ப நாங்கள் படிக்கிற போறோம்.
ம்
இந்த பாதையால தான் பயம் தெரியும் தானே, பெரிய கஷ்டமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆட்டோ எல்லாம் புதையுது. இதுக்கு முதலாவது ஒரு பெரிய ஆக்கிட்ட சொல்லி இந்த பாதையை போடி வைக்கணும்.
ம்
வேண்டாம், சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போய்க்கல வெள்ள பாருங்க, இதே இல்லை ஊத்தி ஆயிட்டு.
ம் மேல நாங்கள் இந்த இடத்துல இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்யணும். அரசாங்கத்துக்கு நன்றி சொல்லணும். ஏனென்றா எங்களோட கிராமம் வந்து இப்ப இந்த ஆண்டுல வந்து முன்மாதிரி கிராமத்துக்காக முன்மொழியப்பட்டிருக்குது எங்களோட மாகாணத்துல.
ஆ சூப்பர்.
அவை இனி வந்து எல்லா அபிவிருத்தி திட்டங்களும் வேகமா நடைபெறும்.
அப்ப அந்த பாதையும் சீர்திருத்தப்படும்.
நிறைய பேர் முதலாவது அந்த அபிவிருத்தி திட்டத்துல இந்த பாதை பாதை தான்
பாதை பாதை.
ஓ
மெயினா இருக்கு. ஏன்னா கடும் மோசமான நிலையில இந்த பாதை இருக்கு.
அப்ப
ஓ மேன கண்டிப்பா பாரும் ஒரு சப்போர்ட்டா
ஆ ஆஹா, அவர் முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள்ளதான் இருக்கிறார், முல்லைத்தீவு
ம்
பரிந்து பேசுவார்.
துணுக்காய்க்குள்ளதான்.
அப்ப
ஆம்
அப்ப அவர் தெரிஞ்சாக்களோட கதை கதைச்சார் இந்த பாதைக்கு.
நடைபெற போது நடைபெற போது விரைவில் வந்து நல்ல ஒரு சீரான பாதங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புறோம்.
சரி, நம்புறேன்.
அது மட்டும் இல்லாம மழையான சூழ்நிலையிலையும் தம்பி இந்த பொங்கலை தம்பியோட சேர்ந்து கொண்டாடணும்னு சொல்லி வந்த சாருவாக்கான் சுபாஷ் அண்ணா அவைகளோட சேர்ந்து வந்த பார்த்திவண்ணா, ஆஹ் மற்றது எங்களை கேமராமேன் ஸ்பெஷலா கேமராமேனுக்கு நன்றி சொல்லணும். என்ற எங்களோட காட்சிப்படுத்தல்கள் கேமராமேன் கையில தான் இருக்கு.
ம்
ஆகவே வந்து அவருக்கு நன்றி சொல்லிக் கொள்றோம். அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து எங்களோட காணொலியை பார்க்கிற நீங்களுமே வந்து பொங்கல் வாழ்த்துக்களையும் கருத்துக்களையும் எழுதி கொள்ளலாம்.
ம் ம்
அப்படி என்று சொல்லிக்கொண்டு இந்த பயணம் வந்து முடிகிற பயணம் இல்லை, இன்னும் தொடரும், இந்த இந்த ஆண்டுல தொடரும்.
கண்டிப்பாக தொடர்ற பயணம்.
அது மட்டும் இல்லாம நிறைய சந்தோஷங்கள் கடந்த ஆண்டுல வந்தது. தை பிறந்தா வழி பிறக்கும் என்று கடந்த வருஷத்துக்கு முதல் வருஷம் எஸ்எஸ்சி பிளக்கில் என்ன வீடியோ எடுத்தது.
ம்
இப்போ நான் யோசிச்சு நான் கடந்த தைப்பொங்கலுக்கு இந்த முறை என்றாலும் நான் கேட்டது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி, ஆனா இந்த தைப்பொங்கலுக்கு வந்து அதை விட இரட்டிப்பா எனக்கு
எப்படி பெரிய சாட்சி.
கிடைச்சது.
கிடைச்சதுதான் பெரிய சந்தோஷம். கடவுளுக்கும் நன்றி சொல்லணும். இந்த இடத்துல எங்கட அண்ணா sk அவர்களையும் ஞாபகப்படுத்துறோம் நாங்கள்.
ஆமா,
ம்
அண்ணாவையும் நாங்கள் விரைவில் கூப்பிடுவோம். இங்க வேலை பளு இருக்கிறதால விரையிலாது அண்ணாவும் வந்து கூப்பிடுவோம், அண்ணாவையும் கூப்பிடுவோம்.
அண்ணாக்கு நன்றி நன்றி நன்றி.
எல்லாருக்கும் நன்றி சொல்லி புலம்பெயர் தேசத்து உறவுகள், உங்களுடைய அன்பு பாசம், அண்ணாக்கள், இங்க இருக்கிற ஏராளம் வேலை மக்கள்
பயணிக்கிறோம் என்ன.
ம்
வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். அவை வந்து உங்களுக்கு மிக பெரிய பெரிய நன்றி. இந்த வருஷத்திலையும் கொடுக்கிற கைதான் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்ற மாதிரி, இறைக்கிற கிணறு தான் ஊரும் என்று சொல்ற மாதிரி, இன்னும் இன்னும் நீங்கள் நிறைய கொடைகளை எங்களுடைய சேனல்கள் மூலமாக வழங்க வேணும் அப்படி என்று சொல்லியும் புலம்பெயர் மக்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
Thank you.
okay okay, சந்தோஷம் சந்தோஷம். மறுபடியும் ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்லிவிடுமா? என்னண்டா அந்த பல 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 என்ன விடி? பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், பொங்கல் வாழ்த்துக்கள்.
சரி, ஓகே, நன்றி. என்ன சார்
சந்தோஷம். அங்கால அம்மா ஓடி ஓடி தன்னுடைய அலுவல்கள் நடந்து கொண்டேதான் இருக்குது. அப்ப என்ன நாங்க சந்தோஷத்தோட முடியல.
ம் ரைட். அப்ப கடைசியா ஒரு பாட்டோட முடிப்போம், பாட்டோட
பாட்டோட முடிச்சுக்கொள்ளும்.
அப்புறம் என்ன பாட்டு பாடுறேன்னு தான் இருக்கேன்.
முடிப்போம். ரைட், ஓகே, ரைட்.
ஆ right.
எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்து விட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமிடும் வாத்திருக்கு அத்த இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை. நாளை உன்னோடு மேனி அவன் பேரன் நாளில் ஞானி, இன்றோ இது ஒரு ஹானி, எல்லோரும் இனிமேல் போனி, இன்பம் துன்பம் தேவையில்லை.
எப்படி
தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டு, தாவட்டும் ஆடட்டும் கால்கள் ரெண்டு, துயரம் இருக்கும் மனதிரண்டு, உயர பறந்து கொண்டாடுவோம். கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமிடும் மாட்டிருக்கு தட்டமிடும் அத்தனையும் இன்பமின்றி துன்பம் இல்லை.
Bye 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 bye. Okay,
லாலாரி. Okay, bye.
bye bye bye.
சந்தோஷம்.
நாங்கள் முடிஞ்சது. என்ன அம்மா வலிக்கட்டுமா?
அம்மா தூக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய பேக்குக்கெல்லாம் பலகாரங்கள்லாம் வந்துருக்கு.
தூக்க முடியாதகள் சொத்துக்கள்.
போத்துக்கள் இங்கே அம்மா எவ்வளோ வெயிட்டா இருக்கு பாருங்க.
பறிக்க முடியாத காய் காய்.
இது அப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு சந்தோஷமா போயிட்டு வர்றேன்.
சந்தோஷம் அம்மா, போயிட்டு வரோம்.
ஓ நாங்க வீடியோல மூலம் எதெல்லாம் சொல்றோமோ அது வந்து எங்க என்ன சொல்றது விளையாடமா நம்ம சின்ன மெம்பர். அதே மாதிரி அந்த ரஜீவன் விட்ட பொங்கலுக்கு அவங்கள வர்றதுக்கு சரியான பெரிய ஒரு சவாலா இருந்தது.
இப்போ இப்போ வீடியோ கட் பண்ணியாச்சு தானே?
நோ அந்த சவாலை தாண்டி வந்திருக்கோம்.
கட் பண்ணியாச்சு.
அதே மாதிரி வந்து இந்த முறை அம்மாவோட பர்த்டே வந்து இந்த இடத்துல கொண்டாடுறேன்னு அது நான் அப்போ போன வருஷத்துலேயும் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம எப்போ உங்க பர்த்டே?
ஏழாம் மாதம் இருபத்தாறு.
இருபத்தேழாம் தேதி.
ஏழு ஏழு கண்டிப்பா வந்து அதையும் இந்த இடத்துல நாங்க கொண்டாட முடியல தெரிவிச்சு கொண்டு இப்ப சந்தோஷத்தோட போயிட்டு இருப்போம். எல்லாரும் நாங்க எல்லாம் சந்தோஷம் தானே எல்லாரும்?
பாய் பாய் பாய்.
குண்டு தம்பி சுக்கு மாதிரியே இருக்கிறான். சரியம்மா, சந்தோஷமா போயிட்டு வேற போறோம்.